விதி இல்லை, நம்ம அந்த வார்த்தையை இந்த உலகத்தில் இருக்கிற நம்ம எல்லாருமே கண்டிப்பாக ஒரு தருணத்தில் சொல்லியிருப்போம். எல்லாம் விதிங்க, விதிப்படி தான் நடக்குதுங்க அப்படின்னு, விதியை வெல்லவே முடியாதுங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? விதியை வெல்ல முடியாது தான், ஆனால் அதனுடைய வீரியங்களை ஓரளவு நாம் குறைக்க முடியும். அந்த எதிர்மறையான விஷயங்கள் அப்படி நமக்கு இருக்குனாக்க அதை நம்ம குறைச்சிக்க முடியும், தளர்வு ஏற்படுத்திக்க முடியும். இது பற்றி என்னுடைய நண்பர் சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன் அவர்கள் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ராகு கேது தோஷம், சர்பதோஷம் இதெல்லாம் இருக்குது. திருமண தடை, சந்தான தோஷம் அப்படிங்கிற புத்திர தோஷம், மனநிறைவான மனவாழ்வு அமையாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் நிறைய பாதிப்புகளை தருது இல்லையா? நிறைய பேருக்கு இப்படியான திருமணத்தடை, சந்தான தோஷங்கிற புத்திர தோஷம், மனநிறைவான மன வாழ்க்கை இல்லாத ஒரு நிலை இப்படிங்கிறதெல்லாம். சரி, இப்படியான பாதிப்புகளை சர்ப்பங்கள், அதாவது ராகு கேது என்ன செய்யுது? அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் ஏற்படுற சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஜாதகத்தை பார்க்குறதும் தோஷங்களை பற்றி பயப்படுறதும் அர்த்தமே இல்லாததுங்கிறத நாம் உணர்றதே இல்லைன்னு சொல்கிறார் சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன். ஒரு விழிப்புணர்வு நம்மள்கிட்ட வேணும், ஜோதிடம் குறித்த ஒரு விழிப்புணர்வு அவசியம் வேணும் அப்படின்னு அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வருவார் எப்போதுமே. உங்களுக்கு இந்த தோஷம் இருக்குது, இதுக்கு இப்படியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு உங்களை பயமுறுத்தி மனசில் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்த வச்சு உங்களை மன உளைச்சலுக்கு அப்படிலாம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது நோக்கமே இருக்கக்கூடாது ஜோசியர்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். ஜாதகத்திலேயோ அல்லது குழந்தைகளுடைய நம்ம ஜாதகத்திலேயோ அல்லது குழந்தைகளுடைய ஜாதகத்திலேயோ தோஷம் இருந்து அதுக்கு பரிகாரம் செஞ்சால் அந்த தோஷம் நீங்கி உங்கள் ஜாதகத்தில் தோஷம் தந்த கிரகங்கள் இடம் மாறிடுமா? மாறாது தானே அப்படிங்கிறார். நீங்கள் வேறு ஜோசியர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டாலும் கூட அவரும் அதே பரிகாரத்தை தான் சொல்லுவார். அப்போ நீங்கள் ஐயா இந்த பரிகாரத்தை நாங்கள் ஏற்கனவே செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னு வைங்களேன், அவர் வேறு வகையான ஒரு பரிகாரத்தை தான் சொல்லுவார். அதையும் நாம் சரி அப்படின்னு செய்வோமா இல்லை யோசிப்போமா? யோசிக்க வேண்டிய விஷயம் இது. அதனால் பரிகாரங்கிறது தோஷத்தை நீக்குவதற்கான விஷயம் இல்லைங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். தோஷத்தோட வீரியங்களை குறைக்கிறது அல்லது தோஷங்களால் ஏற்பட்டிருக்கிற தடைகளை சிறிதளவேனும் கொஞ்சம் தளர்த்துவது அப்படிங்கிறது தான். கரண்ட்டு கட் ஆகிடுச்சுனாக்கா அந்த காலத்துலலாம் ஒரு கையில் விசிறி வச்சுக்குவோம், விசிறி மட்டை, அதை எடுத்து விசிறிக்குவோமே, அது மாதிரியான விஷயந்தான். இன்றைக்கி கரண்ட்டு கட் ஆகிடுச்சுனாக்கா ஒரு 4 மணி நேரமோ 5 மணி நேரமோ ஃபேன் ஓடுறதுக்கோ அல்லது லைட் எரியறதுக்கோ நாம் இன்வெர்டர் மாதிரி விஷயங்களை பயன்படுத்துகிறோமே, அது மாதிரி தான் அந்த தோஷமே நிவர்த்தி ஆகாது. ஆனால் ஒரு சின்னதான ஒரு தளர்வு, ஒரு தள்ளுபடி, ஒரு சலுகை ஒன்று கிடைக்கும். தோஷங்கிறது நம்மளுடைய முன்வினை பயன், முன்ஜென்ம கர்மா. அதை யாராலையும் மறுக்கவே முடியாது, மாற்றவே முடியாது. அதை இந்த ஜென்மத்தில் நாம் அனுபவித்தே தான் தீர வேண்டும் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதை நாம் எந்த வகையிலையும் மாற்றவே முடியாது. விதியை மதியால் வெல்லவே முடியாது. சில தளர்வுகளை ஏற்படுத்திக்க முடியும். விதியை வெல்ல முடியும்னா மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழ்வை அமைச்சிக்க முடியுமே. அதனால் விதிக்கப்பட்டதை ஏற்றுக்கிற பக்குவம் வந்துருச்சுனாலே நாம் விதியை வென்றவர்கள் அப்படின்னு ரொம்ப அழகாக ஜெயம் சரவணன் அண்ணா சொன்னார். சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன் அண்ணா வந்து இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் கூர்ந்து கூர்ந்து ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடியவர். அவர் அப்படி சொன்ன விஷயங்கள் வந்து எனக்குள்ளார ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஸோ முன்ஜென்ம கர்மா தான் இது. இந்த கர்மாவுக்கு நமக்கு விடை என்ன அப்படின்னா அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். வெயிலில் போகும்போது கொடை பிடிச்சிக்கிற மாதிரி, வெயிலில் போகும்போது ஒரு மர நிழலுக்கு ஒதுங்குறது மாதிரியான விஷயம்தான் அப்படின்னு ஜெயம் சரவணன் நான் சொன்னப்போ இதெல்லாம் நான் யோசிக்க ஆரம்பித்தேன். நான் உங்கள்கிட்டையும் அதைத்தான் நான் பகிர்ந்துக்கிறேன்.